அமைதியான நதியிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் அமைதியான நதியிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும் போய் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் தென்னை இளங்கீற்றினிலே தென்னை இளங்கீட்டினிலே தாளாட்டும் தென்றலது தென்னை இளங்கீட்டினிலே தாளாட்டும் தெந்தலது தென்னை சாய்த்து சாய்த்துவிடும் புயலாக வரும் பொழுது சாய்த்து சாய்த்துவிடும் புயலாக வரும் பொழுது அமைதியான நதியிலேவோ அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நானலது ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நானலது காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை அமைதியான நதியிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் நானலிலே காலெடுத்து நடந்து வந்த பெண்மையிரு நான் காலெடுத்து நடந்து வந்த பெண்மயிறு நாணம் என்னும் தெந்தலிலே தொட்டில் கட்டும் மென்மயிறு நாணம் என்னும் தெந்தலிலே தொட்டில் கட்டும் மென்மயிறு அமைதியான நதியிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் அந்தியில் மயங்கிவிடும் காலையில் தெளிந்துவிடும் அந்தியில் மயங்கிவிடும் காலையில் தெளிந்துவிடும் அன்பு மொழி கேட்டுவிட்டால் துன்பநிலை மாறிவிடும் அன்பு மொழி கேட்டுவிட்டால் துன்பநிலை மாறிவிடும் அமைதியான நதிநிலை ஓடும் ளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் காற்றினிலும் மழையினும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்